kumki-2 ஏற்கனவே கும்கி என்ற பெயரில் வந்த ஒரு திரைப்படத்தோட இரண்டாம் பாகமாக அந்த திரைப்படத்தை இயக்கிய பிரபு சாலமன் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். புதுமுக அறிமுக நாயகன் மதியழக இதில் நடிச்சிருக்கிறாரு. அடுத்து அர்ஜுன் தாஸ், அப்புறம் ஸ்ரிதா ராவ் அவங்களாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் ஒரு காட்டுப்பகுதி, என்ன கதை என்னங்க, அதாவது ஒரு அடர்ந்த ஒரு இயற்கை வளமிக்க ஒரு நல்ல காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதியில் ஒரு மலைவாழ் குடும்பங்கள் வாழ்கிறார்கள். அதில் வந்து ஒரு பையன் வந்து பேசுனாலும் அந்த அட்டென்ஷன் போக்குவரத்தில் ரொம்ப அழுத்தமாக செய்கிறாப்புல. இல்லைப்பா, நீ சத்தம் போட்டு பேசுவதே ஒரு தாழ்வு மனப்பான்மை போக்கணும் தான். இது மனிதர்களின் நம்புறதை விட அதெல்லாம் மனிதர்கள் எல்லாமே போயிட்டு நிறைய படிக்கணும், அப்புறம் இயற்கையை நேசிக்கணும், அதான் நிரந்தரம்னு சொல்கிறாரு. இந்த பையனுக்கு, ஒரு சிறு பையனுக்கு அதே நினப்பில் வந்துட்டு இருக்கான். அப்போ வந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு யானை குட்டி வந்து ஒரு பள்ளத்தில் விழுந்து விடுகிறது. அது ஏற முயற்சி செய்து அது ஏற முடியவில்லை. ஆமாம், ஏற முடியவில்லை. இந்த சிறுவன் அதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணி மேலே ஏற்றுகிறார். ஏற்றோன்னா அதுக்கு ஒரு நன்றி உணர்வு, சரிஞ்சு கிரிஞ்சு மண்ணு சரிஞ்சு யானையை பொதிஞ்சக்கூடிய அளவுக்கு அந்த யானைக்கு இருக்கக்கூடிய ஒரு உணர்வை வந்து ஒரு துல்லியமாக அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இந்த சிறுவனுக்கும் இந்த யானைக்கும் ஒரு அற்புதமான நல்லுறவும் நட்புறவும் ஒரு பிணைப்பு ஏற்படுகிறது. இது ஒரு பக்கம். அவர் கூடவே அவர் போகிற போகிறப்பெல்லாம் இருக்கிறது. அவருடைய பெற்றோர்கள் அவர்கள் வாழ்க்கை தரத்துக்கு தகுந்தாப்புல அவர் தான் பண்ண முடியும் அந்த மலைவாழ் இதில். அப்போது என்ன செய்கிறாங்கன்னா, அந்த யானை இருக்கும் பொழுதே ஒரு கல்லூரி படிப்பெல்லாம் படிக்க சொல்லிட்டார்ல, கல்லூரி படிப்பெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு இடையில படிக்க கல்லூரி படிப்பெல்லாம் போயிட்டு வர்றது யானை வந்து இன்னொருத்தவங்களுக்கு வித்துடுறாங்க. அவன் அழைச்சிக்கிட்டு போய் இந்த யானை பிடிக்கிறது, வித்தை காட்டுறது, அது மாதிரி சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவரும் அந்த அந்த இளைஞரும் அந்த யானை மேலே உயிரை வச்சிருக்கிறார். இது ஒரு பக்கம். இதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு அரசியல்வாதி அவர் தான் பதவியில் நீடிக்க வேண்டும் அல்லது விட்ட பதவியை பிடிக்க வேண்டும் என்பதை யாகங்கள் செய்கிறார்கள். அந்த யாகத்தில் அந்த குதிரைனா அஸ்வமேத அது மாதிரி யானையில் வந்து அதை வெட்டி அந்த மாதிரி இல்லை அதை உயிரோடு எரித்து வெட்டி அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு யானையை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது 20 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின அந்த யானை வந்து 1 கோடி ரூபாய்க்கு அந்த இளைஞர் விற்று விடுகிறார். அவர் முடியல, அவர் சென்டிமெண்ட்டாக தான் இருக்கிறார். வேறு ஒரு இளைஞர் அந்த விற்று விடும் சமயத்தில் இந்த ஏற்கனவே அந்த அந்த ஹீரோ, நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, அவர் அந்த யானையை வந்து பார்க்கிறார். பார்த்தோம்னா அது ஒரு அட்டாச்மெண்ட், அந்த உணர்வு ஆழ் மனசில் பதிஞ்சிடும். அதை எப்படி மீட்டாரா இல்லையா, பலி கொடுக்கப்பட்டதா, யாகம் செய்யப்பட்டதா, இதான். இது என்னாச்சுன்னா, நம்ம அந்த அமைச்சராக பச்சையாக வந்து ஓபிஎஸ்ஸை இமிடேட் பண்ண வேண்டும் என்பதற்காக பதவி போனதை இமிடேட் பண்ண வேண்டியதற்காக ஃபெராரோ, அமரர் ஃபெராரோ பண்ணியிருக்கிறார், அற்புதமாக பண்ணியிருக்கிறார். அது மாதிரி அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு உதவுவதற்காக செய்யப்பட்ட ஒரு பணியாக அவருடைய குரல் அந்த மாதிரி இந்த இளைஞனுக்கு உதவுவதாக நினைத்துக்கொண்டு இந்த யானை இந்த படத்தில் வந்து யானை வந்து ராம்நாராயண் படத்தில் நல்ல நேரம், அப்புறம் அந்த தாய் அந்த மா படத்தில் ரஜினி சார் பண்ணார் தாய் இல்லாமல் நான், அந்த மாதிரி சில விஷயங்கள் விட யானை வந்து ஒரு ஃபைட்டை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. யானை ஃபைட்டு என்பது ரொம்ப ரசிக்கும்படிய, அதாவது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம நவம்பர் மாதம் 14th நேருடைய பிறந்த நாள் குழந்தைகள் தின விழாவுக்குள்ள குழந்தைகளுக்காக சஸ்பென்ஸு, த்ரில்லரு, ஆக்ஷன் வேணும். ஏன்னா நிறைய படங்கள் குழந்தையை மையமாக வைத்து இல்லையே தவிர குழந்தைகளுக்கான ஒரு படம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த இதை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். புதுமுகம் கதாநாயகன் மதியழகன் ஒரு அற்புதமான நடிப்பு, பிரசன்டேஷன், அந்த உருவம், அந்த ஆதிவாசி அல்லது மலைவாழ் மக்களுடைய கலை. இவர் நம்ம லிங்குசாமியோடைய இயக்குனர் லிங்குசாமியோடைய அந்த திருப்பதி பிரதேஷ் லிங்குசாமியோடைய அண்ணன் மருமகன் அவர்களுக்காக மட்டும் இல்லாமல் பிரபு சாலமன் வந்து இயற்கையை வந்து இப்படி, அதாவது படப்பிடிப்பு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேமராமேன் மியூசிக் வந்து நிவாஸ் கே பிரசன்னா பண்ணியிருக்கிறாரு. கேமரா அடாடாடாடா அந்த டாப் ஆங்கிளில் அந்த மலையுடைய அழகு, எழில், அந்த நீர் ஆர்ப்பரிச்சிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து அது கண்கொள்ளா காட்சி, காண கிடைப்பதற்கு அரிய காட்சி. இதை எப்போதுமே என்ன பண்ணோம்னா சயின்ஸு ஃபிக்ஷனு, டிஸ்கவரி சேனலு அந்த இதெல்லாம் போகிறது இல்லையே. ஆனாலும் அதை விட அழகாகவும் துல்லியமாகவும் அந்த சவுண்டெல்லாம் நேச்சுரலாக சவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து சிறுவர்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். ஏன்னா ஒரு டார்கெட்டு லேடிஸுக்கு என்ன, ஜென்ஸுக்கு என்ன, இளைஞர்களுக்கு போனது, சிறுவர்களுக்காக பண்ண போனதுன்னா சிறுவர்கள்லாம் என்ன செய்யணும்னா இந்த படம் விமர்சனத்தை படத்தை பார்க்கறது அப்பா அம்மா நச்சு பண்ணி எவ்வளோ விஷயங்கள் சாதிச்சுக்கிறோம். எது நம்ம செல்ஃபோன் வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்கிற மாதிரி இந்த படத்துக்கு அழைச்சிட்டு போகிறத அப்பா அம்மா நச்சு பண்ணி அல்லது அவர்கள் கேட்காமலே பிள்ளைகளுக்கு பெற்றோர் எதுன்னு செய்யணும், நேர்மை செய்யணும்னா இந்த படத்தை அழைச்சிட்டு காட்டலாம்.